ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி இருபத்தி எட்டு. எதனால் அமைதியின்மை ஏற்படுகிறது? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேக உணர்வில் வருவதால் ஏற்படுகிறது. அதனால் அசரீரி ஆகுங்கள். ஓம் சாந்தி என்பதன் எளிமையான அர்த்தம் என்ன? நான் ஆத்மா, எனது சுய தர்மம் சாந்தி. நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். யார் வேண்டுமானாலும் கேட்கக்கூடிய விஷயம் எது? சொல்ல முடியாத விஷயம் எது? பழைய உலகம் அழிந்து எப்போது புதிய உலகம் வரும் என்பதை. ஈஸ்வரன் யாரிடம் பேசுகிறார், யாரிடம் பேசுவது இல்லை? சங்கமயுகவாசிகளிடம் பேசுகிறார், கலியுகவாசிகளிடம் பேசுவது இல்லை. துக்கமான உலகத்தில் மனிதர்கள் எதை கேட்கிறார்கள், எதை கேட்பது இல்லை? மனதிற்கு அமைதி வேண்டும் என்று கேட்கிறார்கள், ஆத்மாவிற்கு அமைதி வேண்டும் என்று கேட்பதில்லை. சொந்த தாய் குழந்தைகளுக்கும் மாற்றான் தாய் குழந்தைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சொந்த தாய் குழந்தைகள் ஈஸ்வரன் கூறுவதை நன்றாக புரிந்து கொள்வார்கள். மாற்றான் தாய் குழந்தைகள் ராவணன் வழிப்படி நடக்கிறார்கள். தெய்வீக புத்தி என்ற லிப்டின் மூலம் மூன்று லோகங்களையும் அனுபவம் செய்ய முடியும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? கோவிலுக்கு செல்லாதே, மூர்த்தியை வீட்டிலேயே வைத்து தருகிறேன் என்று கணவர் மனைவிக்கு கூறுகிறார். இது பக்தியின் ஏமாற்றம் என்று கூறப்படுகிறது. நன்றி. ஓம் சாந்தி.